அரசு பள்ளி மாணவர்களின் அறிவியல் சாதனை. அறிவியல் கண்காட்சியில் இடம்பெற்ற நூத்தி பதினான்கு அறிவியல் படைப்புகள். அறிவியல் மற்றும் விண்வெளி ஆராய்ச்சியில் மாணவர்கள் ஆர்வம். புதிய தொழில்நுட்பத்தை மனிதர்களுக்கு பயன்படும் வகையில் அமைப்பு. கோவையில் தமிழக பள்ளி கல்வித்துறை சார்பில் எட்டு முதல் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான மாநில அளவிலான அறிவியல் கண்காட்சி கோவை தனியார் கல்லூரியில் இரண்டு நாட்கள் நடைபெற்றது. தனிநபர், குழு செயல்பாடு மற்றும் ஆசிரியர் சார்ந்த அறிவியல் செயல்பாடு என ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்தும் சிறந்த படைப்புகள் மூன்று பிரிவுகளின் கீழ் நடைபெற்றது. இதில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவியர், ஆசிரியர்கள் பங்கேற்றனர். இந்த கண்காட்சியில் மாணவர்களின் அறிவியல் மற்றும் விண்வெளி ஆர்வத்தை தூண்டும் நூற்று பதினான்கு படைப்புகள் இஸ்ரோவின் நடமாடும் அறிவியல் கண்காட்சியகமான ஸ்பேஸ் ஆன் வீல்ஸ் இடம்பெற்றிருந்தன. இந்த வாகனத்தில் ராக்கெட், ஏவுதள வாகனங்கள், பல்வேறு செயற்கைக்கோள்கள், இந்தியாவின் பெருமையான சந்திராயன் ஒன் மற்றும் மங்கள்யான் விண்கலங்களின் மாதிரிகள் போன்றவை மாணவர்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்தன.
எங்கள் ப்ராஜெக்ட் நேம் வந்து எலக்ட்ரோக்யூட்ஸ் டிடெக்டார். மழை காலத்தில் வந்து ஒயர்ஸ் கட் ஆகி தண்ணியில் விழுந்து நிறைய பேர் பார்க்காம அதில் கால் வச்சு இறந்துடுறாங்க. அதுலேருந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு தான் நான் எங்கள் ப்ராஜெக்ட் செஞ்சுருக்கோம். இப்போ ஒயர் கட் ஆகி தண்ணியில் விழுறப்ப பஸர்லேருந்து சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆகும். அந்த சவுண்ட் கேட்டு பீப்புள்ஸ் யாரும் அந்த சைடு வராமல் அவங்களே ப்ரிவென்ட் பண்ணிப்பாங்க. இது மழை காலத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இங்கே எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து குரூப் கேட்டகரியில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. மொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்டங்கள்ல இருந்துமே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வந்திருக்காங்க. Individual category, group category and teachers category இந்த மாதிரி தனித்தனியாக நடக்குது. ஸோ இது எல்லாமே டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பார்ட்டிசிபேட் பண்ணி அங்கேருந்து வின் பண்ணவங்க தான் வந்திருக்காங்க. இத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு இப்போ இருந்தே வந்து அறிவியல் ஆர்வத்தை வளர்க்குறதுக்காக இந்த சயின்ஸ் எக்ஸ்போ வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். நிறைய நல்ல நல்ல ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் இருக்குது, இன்னோவேட்டிவாக இருக்குது. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து பெரிய all the best and congratulations. So students வந்து சின்ன வயசுலேருந்து எவ்வளோ தான் நமக்கு வந்து அறிவியல் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் நம்ம படிச்சுட்டே வந்தாலும் ப்ராக்டிக்கலாக அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது தான் அதை பற்றின ஒரு நாலேஜ் வந்து அவங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்கும் நாங்கள் நம்புகிறோம். ஸோ அதை இங்கே வந்து பார்க்கும்போது ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மலரில் இருக்கிற மருத்துவத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தானியங்கள் வந்து மழையில் நனைஞ்சா அதை வந்து எப்படி வந்து சேவ் பண்ணலாம், ஸோ அதை ரீசெண்டாக அட்வான்ஸ் டெக்னாலஜியெல்லாம் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. இப்போவே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இந்த advanced technology like robotics, artificial intelligence இதெல்லாம் யூஸ் பண்ணுறதை பார்க்குறப்ப அவங்களோட அறிவியல் ஆர்வம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது சார்.
மேலும் அரசு பள்ளி மாணவர் புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி டூ வீலர் திருட்டை தடுப்பது மற்றும் மழைக்காலங்களில் மின்சார விபத்து ஏற்படாமல் தடுப்பது போன்ற பல்வேறு கண்டுபிடிப்புகளை பார்வையாளர்கள் வெகுவாக கவர்ந்தன.
நான் செஞ்ச இந்த ப்ராஜெக்ட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் பைக் ஸ்டார்டர். இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் ஏன் செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா, இது வாகன திருட்டை குறைக்கிறதுக்காகவும் போலீஸாருக்கு மிக உதவியாகவும் இருக்கிறதுக்காக தான் நாங்கள் இதை பண்ணியிருக்கோம். பைக் பைக் திருட்டை குறைச்சிட்டோம்னாலே போலீஸாருக்கு மிக உதவியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த பைக் ஸ்டார்டரை வந்துட்டு நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இதை நாங்கள் ஏன் இது நாங்கள் எப்படி ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னா, சரியான கைரேகையை வை வச்சோம்னா மட்டும்தான் வண்டி வந்துட்டு ஸ்டார்ட் ஆகும். சாவி தேவையில்ல, அப்படியே ஸ்டார்ட் ஆயிரும். இப் இப்போ தவறான கைரேகையாக இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு பார்த்திங்கன்னா அது வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு ஃபோனுக்கு வந்துடும். அப்புறம் வந்துட்டு நம்ம ஸ்பீக்கர் இங்கே செட் பண்ணியிருக்கோம், அந்த ஸ்பீக்கர்லேயும் வந்துக்கும். அப்புறம் வந்துட்டு இது அடித்து உடைக்கணும்னு நினச்சாங்கன்னா கூட அது நம்ம கேமரா வச்சுருக்கோம், அந்த கேமரா மூலியமாக பார்த்துக்கலாம். இப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ அடித்து உடைக்கணும் அப்படின்னா வந்துட்டு அதை முடியாது, இப்போ முடியாது. அதனால் வந்துட்டு நாங்கள் இப்போ உள்ளே செட் பண்ணிடுவோம். வரும் கா அடுத்த நாங்கள் போகும்போது வந்துட்டு இதை உள்ளே செட் பண்ணிடுவோம். அப்புறம் வந்துட்டு நாங்கள் அடுத்த லெவல் போகும்போது வந்துட்டு பார்த்திங்கன்னா இது ஹெல்மெட் இருக்கு இல்லைங்கண்ணா, ஹெல்மெட் ஆக்சிடென்ட் ஆக போகுது, அதாவது வந்து ஸ்பீடு ப்ளஸ் ஃபோர்ஸ் அந்த மாதிரி போகும்போது இதில் வந்து சென்சார் யூஸ் பண்ணிடுவோம். சென்சார் யூஸ் பண்ணும்போது நம்ம நம்ம செல்லுக்கே நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி, இப்போ ராங் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சா நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வருது இல்லைங்கண்ணா, அந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு பண்ணிடுவோங்கண்ணா. இதுக்கு மட்டுமே இப்போ அஞ்சாயிரரூவா செலவாயிருக்குங்க. இப்போ அது அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா ஆய இன்னும் ஆயிரரூபா எக்ஸ்ட்ரா செலவாகும். இப்போ இந்த ஆர்வம் வந்துட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்துட்டு கோயில் திருவிழானா அப்போ வந்துட்டு நைட் நேரத்தில் வந்துட்டு வ வண்டி வெளியில் விட்டுட்டு போயிருக்காங்க. அப்போ வந்துட்டு மறுபடியும் வந்து கொஞ்ச நேரத்துக்கு வந்து பார்க்கும்போது வண்டியை காணோம். அப்போ தான் அவங்க வந்துட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு தானே வண்டியே கிடச்சிது, அதனால் நம்மளே இந்த ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணதுங்கண்ணா. இதுக்கு வந்துட்டு சாவியே தேவையில்ல. இதில் வந்துட்டு நம்ம ஆப் மூலியமாக கூட நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு சரி நம்ம ஃபோன் தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா கூட அந்த ஆப்பை வந்துட்டு இப்போ உங்கள் செல்லில் டவுன்லோடு பண்ணிவிட்டு என்னோட என்னோட செல்லில் போட்டிருக்க யூசர் நேமும் பாஸ்வேர்ட் நேமும் உங்களுக்கு கொடுத்துருவேன். அப்போ வந்துட்டு நீங்களும் இதில் மூலியமாக ஒர்க் பண்ணிக்க முடியும். இந்த ஆப் மூலியமாக தான் நாங்கள் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுறோம். இந்த ஆப்புக்குள்ளே போனோம்னா வெஹிக்கல் செக்யூரிட்டி சிஸ்டம் இதெல்லாம் நாங்கள் கோடிங் போட்டது மூலமாக எங்களுக்கு கிடச்சிது. இதுக்குள்ளே போனோம்னா இது மூலியமாகவே நாங்கள் வந்துட்டு அந்த இந்த சிஸ்டத்தை வந்துட்டு நாங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ நான் இதை ஆன் பண்ணேன்னா அங்கே வண்டி வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிரும். ஸ்டார்ட் ஆகிருச்சு. இப்போ வந்துட்டு என்னோடய ஃபிங்கர் பிரிண்ட் வந்துட்டு சேவ் ஆகலைன்னா இப்போ நான் வைக்கும்போது வந்துட்டு சாரோட செல்லுக்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் போயிருக்கும். ஸ்பீக்கர்.
எச்சரிக்கை, உங்களது வாகனத்தை தெரியாத எச்சரிக்கை, உங்களது வாகனத்தை தெரியாத நபர் இயக்க நினைக்கிறார்.
இல்லை, நிறைய அவங்க வந்து சொசைட்டியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கிற மாதிரியான ஐடியாஸ், ஒரு ப்ரோட்டோடைப் ஐடியாஸ் எல்லாமே வந்து ஃபார்ம் பண்ணி பண்ணிகிட்ருக்குறாங்க. நிறைய இந்த எலக்ட்ரிசிட்டி ரிலேட்டடாக ஒருத்தவங்க வந்து ஆட்டோவில் எக்ஸசிவ் வெயிட் இருந்ததுன்னா இன்ஜின் ஸ்டாப் ஆகணும், இந்த மாதிரி படைப்புகள்லாம் பார்க்கும்பொழுது நிறைய எக்ஸிபிட்ஸ் அவங்க வச்சுருக்காங்க. ஸோ அது எல்லாமே ஒரு இந்த எண்ணங்கள், இந்த ப்ராப்ளம்ஸுக்கு சொல்யூஷன் தேடக்கூடிய அந்த தாட் ப்ராசஸ் தான் மோர் இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இந்த பேசிக் சயின்ஸாக இருக்கிறது பின்னால் வந்து வைட் ஸ்ப்ரெட் டெக்னாலஜியாக மாறுறதுக்கான ஐடியாஸ் எல்லாம் அவங்க ஆசிரியர்கள் மூலமாக மாணவர்களுடைய சுய சிந்தனையின் அடிப்படையிலும் அந்த முயற்சியை வந்து அவர்கள் வந்து எடுத்துகிட்ருக்கிறாங்க.
மழைக்காலங்களில் மின்சார விபத்து ஏற்படாமல் தடுப்பது போன்ற பல்வேறு கண்டுபிடிப்புகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. இக்கண்காட்சியில் இறுதியாக தேர்வு செய்யப்படும் மாணவர்கள் வரும் ஜனவரி மாதம் தெலுங்கானாவில் நடைபெறும் தென்னிந்திய அளவிலான அறிவியல் கண்காட்சியில் பங்கேற்க உள்ளனர்.